அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட். இங்கே பாருங்க, இனிமேல் வந்து இவர்கிட்ட நீங்கள் இப்படி நடந்துக்கக்கூடாதுன்றாங்க. சாரிக்கா, இனிமேல் இப்படி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு தோப்பு கண்ணு போடுறாங்க. அக்கா நாங்கள் தோப்பு கண்ணு போடுறக்கா, மன்னிச்சுட்டா இந்த தோப்பு கண்ணு வேணான்னு சொல்லுங்க அக்கான்றாங்க. தோப்பு கண்ணு போட்டுட்டு இருப்பாங்க. ப்ளீஸ்க்கா சாரின்றாங்க. சரி ஓகே, இனிமேல் இந்த தப்பு பண்ணக்கூடாது அவ்வளோதான்றாங்க. கண்டிப்பாக ஷோர்க்கா, இனிமேல் இந்த தப்பே நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சரி நீங்கள் போங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இனிமேல் நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணீங்கன்னா அவர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இனிமேல் நீங்கள் அப்படி ஒரு விஷயம் பண்ணவே கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் கண்டிப்பாக இனிமேல் அப்படி ஒரு விஷயத்தை பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு தானே, நாங்கள் மாமா கிட்ட தனியாக மன்னிப்பு கேட்குறீங்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாமா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னடா இது இவங்க இப்படி கூட்டிகிட்டு போகிறாங்கன்ற மாதிரி தான் இவங்களே ஒரு மாதிரி குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப சாரி மாமா, ஏன்னா உங்ககிட்ட நாங்கள் அப்படி நடந்திருக்கக்கூடாது, இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்லன்றாங்க. என்ன ராகவ் உண்மையாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டான்னு நினச்சிங்களா? அவன் எதுக்காக உங்ககிட்ட உண்மையாக மன்னிப்பு கேட்க போகிறான்? ஏன்னா அவன் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லையே, எல்லா தப்பு பண்ணது நீங்கள், ஏதோ அவன் தப்பு பண்ண மாதிரி அவன் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஆகாஷ் சொல்கிறாங்க. இங்கே பாருடா, கூடிய சீக்கிரத்தில் நீ யார் எப்படிப்பட்டவன்ட்டு நீ அக்காவுக்கு நாங்கள் நிரூபிக்க தான் போகிறோம். அதனால் எவ்வளோ நாளைக்கு இந்த ஆட்டத்தை ஆடுறியோ ஆடிக்கிட்டு இருக்கன்றாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை சும்மா விட மாட்டோம்டா, என் அக்காவுக்கு நீ யாருன்றதை சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகுவான்றாங்க. ஏன்னா என் அக்கா இந்த மலை போல நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ எந்த அளவுக்கு மோசமானவன் விஷப்பாமன்றதை சீக்கிரமாக நாங்கள் நிரூபிச்சே ஆகுவோம். அப்படியா, தாராளமாக நிரூபிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிரூபிக்க தாண்டா போகிறோம், அதை நீ பார்க்க தான் போகிற அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு கோவமாக இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. முரளி இருந்துட்டு நம்மளுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு முரளி அவங்களுடைய உண்மையான முகத்தை காமிக்கிறாங்க. என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோ, ஆமாடா நான் தான் முரளியும் நான் தான் கிருஷ்ணாவும் அப்படின்றாங்க. என்ன பண்ண முடியும், இங்கே பாருங்க அஞ்சலி எனக்கு துணையாக இருக்கிற வரைக்கும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. ஓ அப்படியா, அஞ்சலி அக்கா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது, சீக்கிரமாகவே அதுக்கு ஒரு ஆட்டத்தை நான் வைக்கிறேன்டான்றாங்க. நீ அஞ்சலி அக்கா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க. சீக்கிரமாக வந்து அஞ்சலி அக்காவுக்கு உன்னை பற்றின விஷயத்த நான் தெரியப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுறேன்னு மட்டும் பார்த்துக்கோ, அதையும் பார்க்கலாண்டி. நீ என்னுடைய அபியை கல்யாணம் பண்ணிக்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் கோவணுன்னே கோவப்பட்டு ராகவ் அடிக்க போயிடுறாங்க. உடனே ஆகாஷ் தடுத்துடுறாங்க. தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம், சரியான நேரம் வரும்போது பார்த்துக்கலான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. முரளிகிருஷ்ணா டென்ஷனாக இருக்காங்க. சுந்தரி வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக அவங்களை சும்மா விட மாட்டேன்னு அவங்களோட பிளான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா முரளிகிருஷ்ணா இருக்கும்போது மறுபடியும் ராகவ் வந்து பயங்கரமாக வந்து முரளிகிருஷ்ணா கிட்ட சண்டை போகிறாங்க. அஞ்சலியோட சவுண்டை கேட்ட உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் ராகவ் மன்னிப்பு கேட்டு நான் கேட்கட்டுங்க, ஏன்னா அவன் பண்ண தப்பு தானே சொல்லிட்டு அஞ்சலி போகிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் அவங்களை சும்மா விட மாட்டேன்டான்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.